அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலானை அடைந்து அதில் நோன்பு நோற்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி இருக்கிறான். எனவே அல்லாஹுக்கு நாம் ஆரம்பமாக நன்றியை கூறிக்கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். எங்களோடு இருந்த எத்தனையோ நோன்பாளிகள் சென்ற முறை நோன்பு நோட்டவர்கள் தற்பொழுது கபராளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே இந்த ரமலானை அடைந்திருக்கின்ற நாம் எதிர்வரக்கூடிய இந்த ரமலானில் நம்மில் எத்தனை பேர் நோன்பு நோட்பார்கள் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. எனவே அப்படிப்பட்ட ஒரு ரமலானை அல்லாஹு தஆலா அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கு நசிபாக்கி இருக்கிறான். தற்போது இருக்கக்கூடிய எங்களுக்கு இந்த இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியம் எதிர்வரக்கூடிய இந்த ரமலானிலே இந்த ஆரோக்கியம் இருக்குமா என்று யாருக்கும் உறுதியாக கூற முடியாது. எனவே ஆரோக்கியமாக இருக்கின்ற நாம் இந்த ரமலானை நல்ல முறையிலே கழிப்பதற்கு நாம் எல்லோரும் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்பு நிறைந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமிக்க ஒரு இஃப்தாருடைய இந்த நேரத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த ரமலானை எந்த முறையிலே நாம் கழிக்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு கணம் நாம் அனைவரும் பாதுகாத்து அந்த உண்மையான நோன்பாக அதனை நாங்கள் நோக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், ருப்ப ஸாயிமின் லைஸ லஹு ஃபீ சியாமிஹி இல்லல் ஜூ. எத்தனையோ நோம்பாளிகள் நோன்பு நோக்கின்றார்கள், அவர்கள் பசித்திருந்ததை தவிர வேறொன்றையும் அவர்கள் அடைந்து கொள்ளவில்லை. நாம் பசித்திருக்கின்றோம், தாகம் வருகிறது, தாகத்தோடு இருக்கின்றோம். காரணம் என்ன? நாம் நோம்பாளியாக இருக்கிறோம் என்ற காரணத்தினால். அந்த நோம்பை குறித்து கொண்டு புறம் பேசுவதனாலும் பொய் பேசுவதனாலும் தகாத இன்னும் கூடாத பார்வைகளை பார்ப்பதன் மூலமாகவும் அந்த நோம்புடைய உண்மையான பரக்கத்துகளையும் பலனையும் நாம் இழந்து விடுகின்றோம். எனவே அன்புடைந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே ரமலானுடைய ஆரம்ப காலத்தை அடைந்திருக்கின்ற நாம் இதிலிருந்து இந்த நோம்பு காலம் முடியும் வரைக்கும் அல்லாஹ் எதை என்ன நோக்கத்துக்காக வேண்டி இந்த நோம்பை கடமையாக்கி இருக்கின்றானோ அந்த நோக்கத்தை அடையக்கூடியவர்களாக நாம் இந்த ரமலானை மாற்ற வேண்டும். அல்லாஹ் தஆலா பரிசுத்த அல் குர்ஆனிலே இந்த ரமலானுடைய நோக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் தக்வாவுடையவர்களாக மாறுவதற்காக வேண்டி. அன்புடைய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எத்தனை ரமலான் இதற்கு முன்னால் கழித்திருப்போம்? பத்து ரமலானை கழித்திருப்போம், அல்லது பதினைந்து ரமலானை கழித்திருப்போம், அல்லது ஐந்து ரமலானை கழித்திருப்போம். இந்த ரமலானில் இருந்து நாம் என்ன பாடங்களை படித்திருக்கின்றோம்? அன்புடைய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த ரமலானிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். யாரெல்லாம் ஹராத்தோடு தொடர்பாக இருந்தார்களோ, நான் அந்த ஹராத்தை இதிலிருந்து நான் தவிர்த்து கொள்ள வேண்டும். தாலா துணை புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரி நேயர்களே, தற்போது நாம் ரமலான் மாதத்தினுடைய இரண்டாம் நாளில் அனைவரும் சங்கமித்திருக்கின்றோம். இன்றைய தினம் ரமலான் மாதத்தினுடைய இரண்டாம் நாளுக்கான கேள்வியினை பார்க்கலாம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ரமலான் மாதத்தின் ஃபஜ்ர் தொழுகைக்கு அழைப்பு கொடுத்தவர் யார்? ஆப்ஷன் ஏ அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆப்ஷன் பி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆப்ஷன் சி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த கேள்விக்கான சரியான பதில் உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் இந்த ஸ்கிரீனில் தெரியப்படுகின்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு இன்றைய நாளுக்கான வினா இலக்கத்தினை குறிப்பிட்டு இன்றைய நாளுக்கான சரியான விடையினை உங்களுடைய பெயர், ஊர், வயது என்பவற்றை குறிப்பிட்டு சரியாக நாளை மாலை ஐந்து முப்பது மணிக்கு முன்னர் அனுப்பி வையுங்கள்.